நாங்கள் எங்களோட பூர்வீகம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் பக்கம்தான். குஜராத்லேருந்து 11, 12 நூற்றாண்டு காலத்திலேயே நாங்கள் அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாடு பக்கம் நோக்கி வந்துட்டோம். இங்கே தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்க அப்படின்னா 10 நூற்றாண்டுக்கு மேலே தொடர்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்கோம். இந்த 10 நூற்றாண்டு காலமாக நாங்கள் வாழ்ந்துட்டு வந்தாலும் எங்களுக்குன்னு ஒரு அரசியல் அங்கீகாரம், எங்களுக்குன்னு ஒரு முக்கியத்துவம் எந்த ஒரு அமைப்பும் எந்த ஒரு கட்சியும் நாங்கள் கொடுத்ததில்லை. எங்கள் இனத்தோட பூர்வீக தொழில் பார்த்தீங்கன்னா பட்டு நெசவு தான். 10 நூற்றாண்டு காலமாக தொடர்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துட்டு வந்தாலும், ஆனால் இப்போ வந்து அந்த நெசவு தொழில் இருக்கா அப்படின்னா அது இல்லைன்னு தான் நான் வெளிப்படையாக சொல்லுவேன். என்ன அப்படின்னா இப்போ அந்த பட்டு நெசவு வந்து ரொம்ப அழிஞ்சு போச்சு. இந்த விசைத்தறி வந்ததுக்கு அப்புறம் அழிஞ்சது போடு இல்லாமல் இந்த விஞ்ஞான வளர்ச்சின்னு சொல்லிட்டு இந்த விசைத்தறி எங்கள் மக்களை ரொம்ப வாட்டி வாய்ச்சிட்டு, அதன் அடிப்படையில் எங்கள் இனத்தின் இளைஞர்கள் பட்டு நெசவு நம்பி இருந்த 99% இளைஞர்கள் இப்போ யாரும் அதில் இல்லை. எல்லாருமே ஹோட்டல் வேலைக்கும் சர்வராகவும் பல்வேறுபட்ட தொழில்களுக்கு துணி கடைகள் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அதனால அவங்க குடும்பமே சின்ன பின்னமாகி வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கிற சூழல் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எங்கள் இனத்தில் 90% மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. எங்களுக்குன்னு தனி வீடுன்னு பார்த்தீங்கன்னா அது பெரும்பாலும் கிடையாது. எல்லாரும் ஒண்டி குடித்தனமாக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் கணக்கெடுத்து பார்த்தா எங்கள் சமுதாய மக்களோட பொருளாதாரமாக இருக்கட்டும், கல்வி நிலையாக இருக்கட்டும், ரொம்பவும் பின்தங்கிய அடித்தட்டு மக்களாக வாழ்ந்துட்டு இருக்கின்ற சூழல் தான் இருந்துகிட்ருக்கு. எங்களோட வலியையும் வேதனையும் நல்லா புரிஞ்சுக்கிட்ட ஒரே தலைவர் யாருன்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தான். 11, 12 நூற்றாண்டு காலத்திலேயே நாங்கள் புலம்பெயர்ந்து தமிழ்நாடு பக்கம் வந்ததுனால எங்களோட எழுத்துக்களை நாங்கள் தொலைச்சிட்டோம். இதை நாங்கள் முதல் முதல்ல அண்ணன் சீமானாவோட பேசுகிறப்ப ஒரு மொழிக்கு மிக முக்கிய காரணம் எழுத்துக்களும் மொழி வடிவமும் தான். அந்த எழுத்துக்கள் நீங்கள் தொலைச்சிட்டிங்கன்னா மொழி கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போயிடும். அதனால அந்த எழுத்துக்களை நோக்கி பயணிங்க. அந்த எழுத்துக்களை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்கள் கூட நான் முழு முதல் உதவியாக உங்கள் கூட நிற்பேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. நாங்கள் அப்போ தான் யோசித்தோம், எந்த ஒரு தலைவரும் யோசிக்காதது சொல்லாததை அண்ணன் சொல்கிறாரே அப்படின்னு நினச்சி பார்க்குறப்ப தான் எங்களை வந்து ஒரு வாக்கு அரசியலாக பார்க்கல, ஒரு வாக்காளராக பார்க்கல, ஒரு சாதாரண ஒரு ஓட்டு போகிறவன் தானே. சௌராஷ்டிரா மக்கள் யாரு? நாங்கள் இந்த தமிழகத்தில் 50 லட்சம் குடும்பங்கள் நாங்கள் இருந்துட்டு இருக்கோம். எங்கள்கிட்டேருந்து ஒரு வாக்குக்கு மட்டும் கேட்காம எங்களோட இனத்தையே ஒரு வளர்ச்சி பெற வைக்கணும், எங்கள் இனத்தையே புதுப்பிக்கணும்னு அண்ணன் நினைக்கிறார் அப்படிங்கிறப்ப நான் ரொம்ப மிரட்சியாக நான் பார்த்தேன். நான் உன் கூட இருக்கேன்டா தம்பி, உன் இனத்துக்கு நான் உன் பக்கபலமாக இருப்பேன்னு சொல்லி சொன்னார். எங்களோட பிரச்சனைகளை கூர்மையாகவும் ரொம்ப தெளிவாகவும் தாய்மை உணர்வோடும் புரிஞ்சு கொண்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் தான்.